கர்நாடக மாநிலத்தில் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் நாமக்கல்லைச் சேர்ந்த ஒரு லாரி ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் இரண்டு ஓட்டுநர்களின் நிலை என்ன என்பது தெரியாமல் குடும்பத்தினர் அச்சத்தில் உறைந்துள்ளனர். கர்நாடக மாநிலம் ஷிரூரு பகுதியில் கனமழை பெய்து வருவதால் அங்குள்ள கங்கவல்லி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலையில் நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த மூன்று டேங்கர் லாரிகள் சென்று கொண்டிருந்ததாகவும் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டதால் இரு லாரிகள் மாட்டிக்கொண்டதாகவும் தெரிகிறது. அதில் ஒரு டேங்கர் லாரி கங்கவல்லி ஆற்றில் மூழ்கிய வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளன. நிலச்சரிவில் சிக்கி பலியான டேங்கர் லாரியின் ஓட்டுநர் நாமக்கல் தாத்தையாங்கர்பட்டியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயது சின்னண்ணன் என்பது தெரியவந்தது. அவருடைய சடலம் கிடைத்திருக்கிறது. கணவர் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர தமிழக அரசு உதவிட வேண்டும் என்று சின்னண்ணன் மனைவி கீதா கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்களுக்கு வேறு யாருமே இல்லைங்க. நானும் இந்த வரைக்கும் இந்த என்னை இந்த மாதிரி தனியாக விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை இப்படி பண்ணிட்டு போயிட்டாருங்க. சின்ன பையனை வேற நான் வச்சு எங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுவேன்னே எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி நம்பி இருந்தேன், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியும். எனக்கு எப்படியாவது கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து ஒப்படைச்சிங்கன்னா பரவாயில்ல. எங்கள் வீட்டுக்காரரை நம்பி தாங்க நான் இருந்தேன். எனக்கு எப்படியோ ஒன்று கொண்டு வந்து கொடுங்கங்க. கொண்டு வந்து கொடுக்கறதுக்குலாம் ஆள் இல்லை. அது பார்த்து ஒரு வழி பண்ணிங்கன்னா பரவாயில்ல. என் பையன் படிக்கிறதுக்கு உள்ள ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. அரசாங்கம் ஏதோ என் பையனை அதை வச்சு நான் படிக்க வச்சுக்குவேன்.
எப்பயுமே கர்நாடகாவில் மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் அதிகமாக போகுங்க. அதனால் நாங்கள் ரெகுலராக இதை சந்திச்சுக்கிறோங்க. கோவாவெல்லாம் அடிக்கடி அந்த ரூட்டில் போவோம். அந்த மழை சரிவுனால தான் இந்த மாதிரி ஆகிருக்குது.
இதேபோல கரையாம்புதூரைச் சேர்ந்த சரவணன், தருமபுரியைச் சேர்ந்த முருகன் ஆகிய இரு ஓட்டுநர்களின் நிலைமை என்ன என்பது தெரியவில்லை. அவர்கள் பயன்படுத்தி வந்த செல்போன்களையும் தொடர்பு கொள்ள முடியாததால் இது தொடர்பாக நாமக்கல்லில் உள்ள டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் கர்நாடகாவிற்கு விரைந்துள்ளனர். ஓட்டுநர்களின் நிலை என்ன என்று தெரியாததால் அவர்களின் குடும்பத்தார் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.